அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/7/2024 ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை ஏகாதசி திதியில் ஆரம்பமாகுது. ஆடி 30 நாளும் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க கலசம் வைத்து வழிபட போறீங்க அப்படின்னா கலசம் வைக்கும் முறையும் இன்றைய நாளில் வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம் பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல கலசம் வைக்கிற முறை பார்க்கலாம். கலசம் வைப்பதற்கு முதல்ல ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசி, அதாவது அட்சதை அரிசி, மஞ்சள் கலந்த அரிசியாக இருக்கணும். அரிசி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கக்கூடாது. அரிசியில் கொஞ்சமாக நெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம், சுக்குத்தூள் கொஞ்சம், லேசாக சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அட்சதை அரிசி தயார் பண்ணி அந்த அரிசியை தட்டில் பரப்பிக்கோங்க. இல்லை அட்சதை அரிசி என்னால் தயார் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மொச்சை பயிர் இருந்தால் மொச்சை பயிர் எடுத்துக்கோங்க. நவதானியங்கள் இருந்தால் நவதானியங்கள் எடுத்துக்கோங்க. நெல் மணிகள் இருந்தால் நெல் மணிகள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்னதில் எது சாத்தியமோ அதை நீங்கள் முதல்ல தட்டில் பரப்பி ஒரு நிறை சொம்பு எடுத்து வைக்கணும். சொம்பு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுக்கோங்க. நூல் சுற்றிக்கோங்க. நூல் சுற்றிட்டு அந்த சொம்பில் பன்னீர் ஊற்றிக்கோங்க. முதல்ல வந்து பன்னீர் ஊற்றிட்டு அடுத்தது ஒரு 1 ரூபாய் நாணயம், ஒரு ஜாதிக்காய், ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, உங்ககிட்ட தாமரை மணி விதை அல்லது ருத்ராட்ச விதை இருந்தது அப்படின்னா அதையும் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு வாசனை திரவியங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஜவ்வாது, அத்தர், மல்லிகை அத்தர், இது மாதிரி வாசனை திரவியங்கள், சந்தனாதி தைலம், ஏரஞ்சல் தைலம், இது மாதிரி வாசனை திரவியங்கள் இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வெட்டி வேர் சொல்கிறோம் இல்லையா, அந்த வேர் வந்து கொஞ்சம் போட்டு அது மேலே நீங்கள் தேங்காய் வைப்பதாக இருந்தால் தேங்காய் வைங்க. இல்லை நான் முகம் மட்டும் வைப்பேங்க, ஏன்னா நான் 30 நாள் வழிபட போகிறேன். ஒரு சில இடங்களில் 30 நாள் வந்து தேங்காய் தாங்காது. தேங்காயானது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கெட்டு போயிடும் அல்லது லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிடும், மனதிற்கு கொஞ்சம் பயம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முகம் வைப்பவராக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், முகம் வச்சுருங்க. இப்போ இந்த தண்ணீரில் இந்த பொருட்கள்லாம் போட்டு முகம் வச்சு கலசத்தை வந்து மாவிளை தோரணங்களால் அலங்காரம் செய்து பூக்கள்லாம் போட்டு நீங்கள் நல்லா புடவை அல்லது ப்ளவுஸ் பீட்லாம் சுற்றிலும் வச்சு எடுத்து வச்சுருங்க. கலசத்துக்கு முன்னாடி நீங்கள் இப்போ வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் செய்யலாம். அதற்கடுத்தது பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, அதன் பின் 9:15லேருந்து 10:15, அதுக்கடுத்தது 10:45லேருந்து 11:45, மாலை 6 to 7:30, அடுத்தது 8 to 9, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 11:50க்குள்ளே. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்தில் வாராகி தேவிக்கு 5 முக விளக்கு ஏற்றணும். ஒரே விளக்கில் நீங்கள் 5 முகம் ஏற்றினாலும் சரி, இல்லை 5 அகல் விளக்கு எடுத்து வச்சு ஏற்றினாலும் சரி, 5 தீபங்கள் எரியணும். 5 தீபங்கள் ஏற்றி வாராகி தேவிக்கு இனிப்புகளை நல்ல நிறைய தித்திக்கிற இனிப்புகளாக வாங்கி பிரசாதமாக வைங்க. ஆடி மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், எப்படி ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் டெய்லி பானகம் வச்சிங்களோ அதை போலவே ஆடியில் எல்லா நாட்களுமே பானகம் வைக்கணும். பானகத்துக்கு மேலே ஒரே ஒரு வேப்ப இலையாவது போடணும். வேப்ப இலை அல்லது துளசி இலை அல்லது வில்வ இலை கண்டிப்பாக போடணும்.
போட்டு வாராகி தேவிக்கு மஞ்சள் மாலை சாற்றி வாராகி தேவியோட மூல காயத்ரியான முதல் நாள் இல்லையா, அதனால் ஓம் ஷியாமலாயேஷ வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லணுங்க. முதல் நாள் மிக எளிமையான வழிபாடு இல்லையா. இப்போ நான் கலசம் வைக்கலை அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்க, ஒரு நிறை நாளி அரிசி எடுத்து பூஜை அறையில் வச்சிருங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் 30 நாள் வழிபட போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வைக்கணும். எனக்கு இதில் இடையில வந்து மாத விளக்கு வருங்க, அந்த நாட்களில் நான் என்ன செய்கிறது? இப்போ நிறைய நாளி வச்சாலும் டெய்லி வந்து தூப தீபம் காட்டணும், எங்கள் வீட்டில் வேறு மாற்று வழி எனக்கு கிடையாது அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்க, அந்த நாட்களை மட்டும் தவிர்த்துடுங்க. 3 நாட்கள் அல்லது 4 நாட்களை தவிர்த்துட்டு மற்ற எல்லா நாட்களையும் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் சிறிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா இதை காரணம் காட்டியாவது அவங்கள தீபம் ஏற்ற சொல்லுங்கள், தூப தீபம் வந்து தெய்வத்துக்கு காட்ட சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமத்தை பற்றியும் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.